இப்ப நம்ம பார்க்க முடிய உண்மைகள் என்னன்னா, பல அறிவியல் கருத்துக்களோட ஒரு சமயம் வந்து முரண்பட்டு கொண்டே இருக்குமானால் அந்த சமயம் நிச்சயமாக ஏதோ ஒரு குறைபாடு உடையதாக இருக்கின்றது. குறைபாடு உடைய உண்மை எப்படி வந்து அறிவியலுக்கு புறம்பாக இருக்க முடியும்? அதாவது அறிவியலுக்கு புறம்பாக இருக்கக்கூடிய ஒரு மதம் எப்படி உண்மையை விளக்க முடியும்? அப்ப இதுல நமக்கு நல்ல தெளிவு வருது. அங்க ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு, அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு கடப்பாடு அந்த மதத்திற்கு உண்டு. அப்ப நாம கூறக்கூடிய மதம் என்று சொல்லக்கூடிய இறைவன், இறைவன் என்பதே உண்மை. அந்த உண்மையை விளக்கக்கூடிய ஒரு சமயமாக, அதாவது ஒரு தெளிவாக, உணர்வாக, ஒரு வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு உண்மை நிலை எப்படி அறிவியலுக்கு முரணாக இறைவன் படைப்பின் விளக்கத்தை முரண்பட்டு விளக்குவதாக இருக்க முடியும்? நிச்சயமாக முடியாது. அப்போ இதை வந்து இதையும் நம்ம வந்து ஒரு உள்வாங்கி அறிவியல் கண்டுபிடிப்புக்கு ஒரு முரணாக இருக்கக்கூடாது. அப்ப நாம பார்க்கக்கூடிய மதம் என்பது அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு முரணாக இல்லாம உண்மையை விளக்கக்கூடிய அறிவியல் பூர்வமாக விளக்குவதாக இருக்க வேண்டும். அடுத்தது, கடவுளின் மொழியை, உட்குறிப்பை, நோக்கத்தை காண புரிந்து கொள்ள சுதந்திரம் அளிக்க வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான கருத்து. இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, இன்றைக்கு வருங்கால குழந்தைகளுக்கு, வருங்கால சந்ததியினருக்கு நாம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பெரும் கடப்பாடு நமக்கு உண்டு. இந்த தெளிவை நாம வந்து முதல்ல முன் வைக்கணும். ஐயா நீங்க சொல்லுங்க, நீங்க மதம்னு சொல்றீங்க, எந்த மதத்தை வேணாலும் முன் வச்சு நம்ம பேசலாம். எந்த மதத்திற்கு இந்த தெளிவுகள் இருக்கா? நம்ம வந்து ஒரு கட்டமைப்பை பாக்குறோம், அரங்கை பாக்குறோம், நம்ம டிசைன், இந்த ஹோல் டிசைனே பாக்குறோம். இந்த டிசைனே இவ்வளவு ஃபெயிலியரா இருக்கும் பொழுது அதுல குறைபாடுகள் இருக்குமானால் அது எப்படி வந்து உண்மையை விளக்குவதற்கு நமக்கு வழிவகுக்கும்? நிச்சயமாக கிடையாது. அப்ப கடவுளின் மொழியை, உட்குறிப்பை, நோக்கத்தை காண புரிந்து கொள்ள சுதந்திரம் தர வேண்டும். அப்போ while granting freedom to see and comprehend the language and the mind of intention of the God, இதை தான் வந்து ஐன்ஸ்டைன் சொன்னாரு. அப்போ நம்மளால உண்மையை பார்ப்பதற்கு அந்த இன்டென்ஷன் ஆஃப் the God அதாவது கடவுளினுடைய குறிப்பை, இதை தான் வந்து திருவாசகத்துல சொல்லுவாரு, அவன் குறிப்பே தன் குறிப்பாய் காணக்கூடிய அந்த கண்கள் நமக்கு வேண்டும். மாணிக்க வாசகர் இதெல்லாம் அவ்வளவு நுட்பமா பேசுவாரு. அவன் தன் குறிப்பே அப்படின்னு அழகா பாடல்கள்ல இறை குறிப்பை பேசுவாரு. இது போலதான் திருமந்திரத்துல, திருமந்திரம் இப்படி பல நூல்கள்ல நம்ம பார்க்கின்றோம். அப்போ இந்த மாதிரியான granting freedom to see and comprehend the language, அதான் முக்கியமானது. இங்க பாத்தீங்கன்னா and the language of the God பாருங்க, இதுல வந்து language and the mind of intention of the God. அப்ப லாங்குவேஜ்னு நம்ம சொல்லக்கூடியதை முன்பே நான் வந்து உங்களுக்கு விளக்கிட்டேன். இப்ப அடுத்தது இதுக்கு மேல என்ன வேணும்னா, இதெல்லாம் சுதந்திரம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம பார்க்க போறோம். இதை பத்தி பேசவும் போறோம், ஆழமாக இன்றைக்கு விரிக்கவும் போறோம். ஆனா அதுக்கு முன்பாக நமக்கு நிபந்தனைகள் அல்லது சார்பில்லாமல் கடவுளை உணர தம்மை உயிருக்கு வழிகாட்ட வேண்டும். இப்ப என்னன்னா, நான் சொல்லுவதுதான் உண்மை அப்படின்றத பேச அந்த முயற்சிகள் எல்லாத்தையும் தகர்த்தெறியும் தன்மை அதற்கு இருக்க வேண்டும். ஏன்னா இறைவன் தான் வந்து உள்ளிருந்து காட்டுகின்றான். கண்களை வைத்து அவன் கண்ணாகவே கண்ணாக பார்க்கின்ற அந்த கண்கள் இருக்கும் பொழுது எப்பொருள் எத்தன்மையதாயினும் மெய்ப்பொருள் காணும் உனக்கு தகைமை உண்டு, உனக்கே ஆற்றல் இருக்கு. அடுத்தது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். பாருங்க, இந்த சுதந்திரம், இந்த சிந்தனை தெளிவு எங்கே இருக்கின்றது அப்படின்னு நாம அப்புறம் பிறகு நான் கேட்க போறேன். நிபந்தனைகள் அல்லது சார்பில்லாமல் எந்த டிபெண்டன்சியும் உருவாக்க கூடாது. மதம் என்பது நம்மை மதம் பிடித்து திரிய சொல்லக்கூடாது. அதாவது ஒரு விதமான வெறித்தனத்தை உருவாக்க கூடாது. அது சார்பில்லாமல் கடவுளை உணர்வதற்கான தம்மை அந்த உயிருக்கு வழிகாட்ட வேண்டுமே தவிர, அங்க வந்து நிபந்தனைகள் இப்படிதான் நீ கடவுளை பார்க்க முடியும், இப்படி இருந்தால்தான் கடவுள் உனக்கு வெளிப்படுவார் என்று ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கொள்கைக்கு இது வந்து ஆட்படுவது கிடையாது. இறைவனே வழிகாட்டும் ஒரு மரபாக தான் அமைய முடியுமே தவிர, ஏன்னா இறைவனுடைய மொழி இயற்கை. அந்த இயற்கை நமக்கு ஒவ்வொரு நாளும் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது, அதுவே உண்மை. அப்ப the guiding and guiding the self psyche அப்ப டுவர்ட்ஸ் the realisation, அந்த ரியலைசேஷன் அப்படின்றது அந்த உண்மையை வெளிப்படுத்துவதற்கான realisation of the God without conditions or biases. அப்போ இதை நன்றாக நம்ம புரிந்து கொண்டு, இப்போ இந்த மாதிரியான ஒரு மதம் உலகில் இருக்கின்றதா அப்படின்ற ஒரு கேள்விக்கு தான் நம்ம இன்னைக்கு போறோம். அப்ப இப்படிப்பட்ட மதம் இவ்வளதையும் உள்ளடக்கக்கூடிய சக்தி, ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மதம், ஒரு மதம் என்ற பேர். அந்த மதம் என்பது இன்னைக்கு குழப்பம், சில நிறைய குழப்பங்கள் இருக்கு. இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு காண முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதற்கு நான் முதல்ல ஒரு நம்மளுடைய சமயத்தை பத்தி ஒரு ஆய்வு செய்வோம். அதாவது இதுல வந்து முக்கியமான ஒரு பகுதியை நான், இந்த பகுதி ரொம்ப பெரிய முக்கியம், மன்னிக்கணும், ஒரு முக்கியமான பகுதியை நான் வந்து விளக்கிறேன். இன்னைக்கு நான்